ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமானது இந்த ஒப்புரவாகுதல். இந்த ஒப்புரவாகுதல் பெரிய ஆசீர்வாதங்களை நமக்கு கொண்டு வரும். ஒப்புரவான உடனேயே ஆண்டவர் அவர்களுக்கு செய்த நன்மைகளை குறித்து நம்ம வேதத்துல நேற்றைய தினத்துல நிறைய தியானித்தோம். ஒரு நாளும் ஒப்புரவானவங்க கெட்டு போனதாய் வேதம் சொல்லவே இல்லை. ஒப்புரவாகிறவர்களுடைய பட்சத்துல ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா ஒப்புரவாகுதல் வந்து ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நீங்கள் வந்து ஆண்டவருடைய சீசர்களில் பார்த்தீங்கன்னா இந்த பேதுருவுக்கு மன்னிப்பு கிடைத்தது, ஆனால் யூதாஸ் காரியோத்திற்கு மன்னிப்பு கிடைக்கல. இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த யூதாஸ் காரியோத்தை ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகவே இல்லை. அவன் மனிதனிடத்துல தான் தன்னை அப்படி நடத்துற மனிதனிடத்துல தான் ஓடி போனானே தவிர கர்த்தரிடத்துல ஒப்புரவாகணுன்ற எண்ணம் அவனுக்கு வரவே இல்லை. ஆனால் பேதுருவை குறித்து வேதம் சொல்லுது, சபிக்கவும் சத்தியமும் பண்ண தொடங்கின அவன் ஆண்டவருடைய சமூகத்துல போய் ஒப்புரவாயிட்டான். மனம் கசந்த அழுதான், ஐயோ நான் தவறு பண்ணிட்டேன். உடனே ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் அவனை திரும்பமாய் சீடனாய் ஆண்டவர் அவனை அங்கீகரித்தார். சோ ஆண்டவர் யாருடைய பட்சத்துல இருக்கிறார் என்றால் ஒப்புரவாகிறவருடைய பட்சத்துல ஆண்டவர் இருக்கிறார். அதனால ஒப்புரவாகுதல் மிக அவசியமான ஒன்று. நீங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் அங்கே இளைய குமாரனை குறித்து வேதம் சொல்லுது. இந்த இளைய குமாரன் மூத்த குமாரன், இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் நீங்க ரொம்ப தெளிவா வாசிச்சிட்டீங்கன்னா இளைய குமாரன் தன் தகப்பனாரிடத்திலிருந்து சொத்தெல்லாம் வாங்கி தூர தேசத்திற்கு போய் எல்லாவற்றையும் அனாவசியமாய் செலவழித்து இழந்து போய் வெறுமையாக்கப்பட்டு திரும்பி வருகிறான். ஆனா அவன் சொல்றான், நான் எப்படியாவது எங்க அப்பாட்ட போய் ஒப்புரவாயிடுறேன், எங்க அப்பாட்ட வேலை செய்யறவங்களுக்கே எத்தனையோ ஆசீர்வாதம் இருக்குது, நான் ஏன் இப்படி பசினால சாகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தகப்பனாரிடத்துல வந்து ஒப்புரவாகிறதற்காக வருகிறான். ஒப்புரவாகிறதற்காக வரும்போது அவங்க அப்பா வந்து வேண்டான்னெல்லாம் சொல்லலை. வேதம் சொல்லுது, அவனை அவனுடைய தகப்பனார் கட்டி பிடித்து அவனை முத்தம் செய்து அவனுக்கு வஸ்திரங்களை கொடுத்து பாதரட்சைகளை கொடுத்து அவனுக்காக கொழுத்த கன்றை அடிப்பித்தார். அந்த வீட்டுல பெரிய சந்தோஷம் அவனுக்கு உண்டாகுது. ஆனா மூத்த சகோதரன் இப்ப அந்த சந்தோஷமான செய்தியை கேட்டு மூத்த சகோதரன் வர்றான் பாருங்க. அவன் வந்து வெளியே நின்று இருக்கிறார். என்ன நடக்குது வீட்டுல, ஏன் இவ்வளவு சந்தோஷமானது இருக்குது? அவங்க உடனே, உங்க சகோதரன் காணாமல் போயிட்டான், திரும்பி வந்துட்டான். அப்படியா, என்கிட்ட சொல்லவே இல்லை. உடனே அவனுடைய தகப்பனார ஒரு ஆளை வச்சு வெளியே வர சொல்றாரு. அவங்க அப்பா வர்றார். அப்பா வந்து சொல்றாரு, மகனே நம்ம பையன் காணாமல் போனவன் திரும்பி வந்துட்டான், வா எங்களோட சேர்ந்து சந்தோஷப்படலான்னு சொல்லும்போது, ஆனா அவனுக்கு ஒப்புரவாகிறதுக்கு மனசே இல்லை, ஒப்புரவாகிறதுக்கு மனசே இல்லை. வேதம் சொல்லுது, அவ்வளவுதான். அவன் அந்த மூத்த குமாரன் இத்தனை நாட்களும் தகப்பனாருக்கு உண்மையா இருந்து ஒரு ஆட்டுக்குட்டியாக எடுத்துக்கொள்ளாம இருந்து தன்னுடைய சகோதரனோட ஒப்புரவாகாததுனால அந்த சந்தோஷத்துக்குள்ள அவனால பிரவேசிக்கவே முடியல. நான் நம்புறேன், நீங்க வந்து ஒப்புரவாகல அப்படின்னா சந்தோஷத்துக்குள்ள நீங்க பிரவேசிக்கவே முடியாது. அதனால நம்ம வாழ்க்கையில ரொம்ப தேவையான ஒன்று இந்த ஒப்புரவாகுதல் மிக அவசியம். இன்றைய தினத்திலே கூட ஒரு சில காரியங்களை உங்களுக்கு முன்பாக நான் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஏன் ஒப்புரவாக முடியவில்லை? இந்த ஒப்புரவாகிற சத்தியத்தை கேட்டாலுமே நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒப்புரவாகவே முடியல. அது அவங்களுக்கு என்ன, எப்படி பாஸ்டர் நான் ஒப்புரவாகிறது, நீ ஒப்புரவாகிறத குறித்து பேசிட்டே இருக்கிறீங்க, ஆனா அவர்களுக்கு சிலது தடையா இருக்கிறது. ஏன் நான் இன்றைக்கு ஏன் ஒரு தேவனுடைய பிள்ளை ஒப்புரவாக முடியல அப்படின்றதை குறித்து அவங்களுடைய மனசுல அது இருக்குது, அதை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு உங்களோடு பேசி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நம்ம எல்லாருமே வந்து வேதத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வேதத்தை திறந்து ஸ்தோத்திரம். ஆதியாகமத்திற்கு வருவோம். ஆதியாகமத்தில் ஓகே ஆதியாகமத்திலே நாம் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல, ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது, அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாகவும் தன்னை அடக்கி கொள்ள கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவனும் அவன் அருகில் நிற்கவில்லை. அவன் சத்தமிட்டு அழுதான். அதை எகிப்தியர்கள் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள். யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து, நான் யோசேப்பு, என் தகப்பனார் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்றான். அவருடைய சகோதரர்கள் அவருக்கு முன்பாக கலக்கமுற்றிருந்ததினாலே அவனுக்கு உத்தரவு உத்தரம் சொல்லக்கூடாமல் இருந்தார்கள். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றார். அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் நீங்கள் எகிப்திற்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனம் விசனமாகவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படியாக தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல சகோதரர்களால் விற்கப்பட்ட யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு முன்பாக தன்னை வெளிப்படுத்துகிற ஒரு சூழ்நிலையை வேதம் இந்த இடத்துல சொல்லுது. அப்போ அவன் வந்து தன்னுடைய சகோதரர்களுக்கு முன்பாக தன்னை வெளிப்படுத்துகையில் எல்லாரையுமே போ சொல்லிட்டு ஓன்னு சத்தம் போட்டு அழுறான் தன்னுடைய சகோதரர்களை பார்த்து. நான் தான் யோசேப்பு, நீங்க குழியில போட்ட யோசேப்பு நான் தான் அப்படின்னு சொல்லி அழுது கொண்டே அவரிடத்துல சொல்கிறார். அவர்கள் பிரமித்து போய் நிற்கிறார்கள். நிற்கும் போதே ஒரு வார்த்தை சொல்றான், நீங்க என்ன குழியில போட்டதற்காக நீங்க வருத்தப்பட வேண்டாம், இது உங்க இருதயத்திற்கு அது விசனமாகவும் வேண்டாம். ஜீவ ரட்சனை செய்யும்படியாக தேவன் உங்களுக்கு முன்னே என்னை அனுப்பினார். உங்களுக்கு முன்னே தேவன் என்னை அனுப்பினார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நன்றா இந்த இடத்துல கவனிங்கள். யோசேப்பு தன் சகோதரர்களே இந்த இடத்திலே தன் சகோதரரிடத்துல ஒப்புரவாகிறதற்கு மிக காரணமா இருந்த ஒரு காரியம் என்னன்னா, அவங்க மேல அவனுக்கு வருத்தம் இல்லாதிருந்தது. அவங்க மேல ஒரு வருத்தம் இல்லை. அவர்கள் தான் அவனை தூக்கி குழியில போட்டார்கள், அவர்கள் தான் அவனை விற்று போட்டார்கள், அவன் கஷ்டப்படுவதற்கு அவர்கள் தான் காரணமா இருந்தார்கள். ஆனா இந்த யோசேப்புக்கு எப்படி அவர்களிடத்துல ஒப்புரவாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா, தன் சகோதரர்களை பார்த்து சொல்றான், நீங்க குழியில போட்டது எனக்கு வருத்தம் இல்லப்பா, நீங்க என்னை எகிப்தினிடத்திற்கு விற்று போட்டதற்கு எனக்கு எனக்கு எந்த வருத்தமும் எனக்கு இல்லப்பா அப்படின்னு சொல்றான். ஸோ நான் என்ன நம்புறேன்னா, நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஒப்புரவாகாம இருக்கிறதற்கு வேற எதுவுமே காரணம் இல்லை. தங்க மனசுல அவர்களை குறித்து ஏதோ ஒரு வருத்தம் அவர்களுக்கு இருக்கிறது, ரொம்ப வருத்தம் இருக்குது. நான் சொல்றேன், நீங்க அதிகமாய் அவர்களை நேசித்திருப்பீர்கள், நீங்க ரொம்ப நேசிச்சிருப்பீங்க, நீங்க அவர்களை உயிருக்கு உயிராய் நீங்கள் நேசிச்சிருப்பீங்க, அவர்களுக்காக உங்க சொந்தங்களை நீங்க விட்டிருப்பீங்க, அவர்களுக்காக நீங்க நிறைய தியாகம் பண்ணியிருப்பீங்க. பாஸ்டர் இவ்வளவு செஞ்சேன் பாஸ்டர் இவருக்காக, இவ்வளவு பண்ணேன் பாஸ்டர், என் வீட்டையே நான் இவருக்காக விட்டேன், என் என் அம்மா அப்பாவே நான் இவருக்காக வெறுத்தேன், என் சொந்த பந்தங்களை நான் வெறுத்தேன், இந்த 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 இவங்களுக்காக நான் ராத்திரி பகலா உழைச்சேன், ஆனா என்னை இப்படி பண்ணிட்டாங்க, என் மனசை இப்படி பண்ணிட்டாங்க. இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரு இன்னைக்கு ஒப்புரவாகாம இருக்கிறதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, அவங்க மனசுக்குள்ள முழுக்க முழுக்க வருத்தம் இருக்குது, அவர்களை குறித்த பெரிய வருத்தம் இருக்குது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நீங்கள் அவர்கள் மேல வருத்தமா இருக்கிற வரைக்கும் அவர்களை நீங்க மன்னிக்கவே முடியாது, மன்னிக்கவே முடியாது. ஆனா இந்த யோசேப்புக்கு அவர்கள் மேல வருத்தம் இல்லாதிருந்தது போல உங்களுக்கும் அந்த மனுஷன் மேல வருத்தம் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, தேவனுடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ள வேண்டும், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. ஆண்டவரே அதை அனுமதிச்சிருக்கிறார். ஒருவேளை அந்த மனுஷன் அப்படி உங்களை வருத்தப்படுத்தல அப்படின்னா, உங்க மனசை அப்படி உடைக்கல அப்படின்னா, நான் நம்புறேன் இன்னும் கொஞ்சம் ரொம்ப அதிகமா நீ நேசிச்சிருப்பீங்க. நீங்க உருவாகி இருக்க மாட்டீங்க, நீங்க ஜெபத்துல இருந்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஜெபிக்கிறது, இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவருடைய சமூகத்துல வந்தது, இன்னும் நிறைய பேர் மனுஷங்களை அதிகமா நம்பாம கர்த்தர் மேல பற்றுதலா இருப்பது, இன்னும் பெரிய பெரிய பிரச்சனைக்குள்ள மாட்டாம இருக்கிறது. நான் நம்புறேன் யாரோ ஒரு மனுஷன் இவ்வளவு நன்மை செஞ்சு இவ்வளவு அன்பு பாராட்டி உங்களை வருத்தப்படுத்துனதுனால இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? கெட்டு போகல, நீங்க இப்ப மோல்ட் ஆயிட்டீங்க. நீங்க ஒரு நல்ல மனிதனாய் மாறிவிட்டீர்கள். நீங்க உங்க காலில் நிக்கிறதற்கு நீங்க கத்துக்கிட்டீங்க. உங்களுக்குள்ள தைரியம் வந்துருச்சு, உங்களுக்குள்ள நம்பிக்கை வந்துருச்சு, உங்களுக்குள்ள மனுஷனை நம்ப கூடாதுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துருச்சு, உங்களை இது உருவாக்கிருச்சு. சோ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவங்க மேல நீங்க வருத்தம் வைக்கிறதற்கு நீங்க வருத்தம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது தேவன் அனுமதித்தது. அவங்க மேல இருக்கிற வருத்தத்தை எடுத்து போட்டு, நீ இல்லப்பா, நீ இல்லப்பா, நீ இல்லப்பா, ஆண்டவர் உன்னை குறித்து ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்கணுன்றதுக்காக உன்னை கொண்டு கர்த்தர் என்னை அனுமதிச்சிருக்கிறார். வேற யாரும் இந்த துரோகத்தை பண்ணியிருந்தா நான் ஈஸியா மன்னிச்சிருப்பேன். வேற யாராவது இந்த காரியத்தை செஞ்சிருந்தா நான் ஈஸியா விட்டுருப்பேன். ஆனா நீயே செஞ்சல, நீயே பண்ணுனல்ல, நான் எவ்வளவு நம்புனேன், உன்னை எவ்வளவு பாதுகாத்தேன். இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் உடஞ்சு போயிருக்கலாம். பாஸ்டர், நேற்றையிலேருந்தே நான் நினைச்சிட்டே இருக்கிறேன், ஆண்டவர் பல நாட்களாய் பேசிட்டே இருக்கிறார், ஒப்புரவாக ஒப்புரவாகன்னு பேசிட்டே இருக்கிறார். ஆனா என் மனசை நான் விட்டுட்டேன் பாஸ்டர், என் மனசை விட்டுட்டேன், என்னை ரொம்ப உடைச்சிட்டாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை சில நேரங்கள்ல அந்த மனுஷனை வைத்து ஆண்டவர் உங்களை உருவாக்குறதற்காக அந்த சூழ்நிலையை அனுமதித்திருக்கலாம் அனுமதித்திருக்கலாம். மகனே, நீ இப்படியே போயிட்டேன்னா ஒரு பெரிய கஷ்டத்துல நீ போயிருவ, நீ உன் காலில் நீ நிக்க முடியாது, நீ மனுஷனை ரொம்ப நம்பிடுவ, நீ ஏமாந்து போயிருவேன்றதற்காக கர்த்தர் ஒருவேளை அந்த சூழ்நிலையை அனுமதித்திருக்கலாம். சோ அந்த மனுஷனை குறித்து இருக்கிற வருத்தத்தை நீங்க எப்ப எடுத்து போடுறீங்களோ அப்பதாங்க அவங்களிடத்துல நீங்க ஒப்புரவாக முடியும். அப்பதான் ஒப்புரவாக முடியும். மனுஷன் அப்படிதாங்க, ஜனங்கள் அப்படிதாங்க. சில நேரத்துல கணவனார் அப்படித்தான், சில நேரத்துல மனைவி அப்படித்தான், சில நேரத்துல பிள்ளைகள் அப்படித்தான். நமக்கு உண்மையானவர், நிரந்தரமானவர், நம்ம கூட எப்பவும் இருக்கிறவர், நம்மை குறித்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லாதவர் அவர் ஆண்டவர் மட்டுமே.
கர்த்தர் மட்டுமே. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஆமென். அதான் சங்கீதக்காரன் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றான், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. நீங்க சங்கீதக்காரனாகிய தாவீது சவுல் ராஜாவிடத்துல ஒப்புரவாகிறதற்கு போயிட்டே இருக்கிறான். அவன்கிட்ட ஒப்புரவாகும் போது அவன் என் மகனேன்னு சொன்ன உடனே இவனுக்கு சரி ராஜா அப்படின்னு போறான். எப்படி அவனால ஒப்புரவாக முடிஞ்சு? சின்ன வயதிலிருந்தே அவனை துரத்தி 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 அவன் உயிருக்கு பயந்து சிங்க கெபில எல்லாம் போய் வந்து அவன் வாழ்ந்தான். அவன் அவங்க தங்களுடைய சரீரத்தை வந்து ரொம்ப அவனை கஷ்டப்படுத்திட்டார் சவுல் ராஜா. ஆனா சவுல் ராஜா ஒப்புரவாக வரும்போது தாவீது ஒரு மறு உத்தரம் கூட சொல்லலை. எனக்கு பிடிக்கல போங்க, நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன் போங்க அப்படின்னு எல்லாம் சொல்லவே இல்லை. அவன் அந்த ஒப்புரவாகத்தை அக்செப்ட் பண்ணான். என்ன காரணம் அப்படின்னா, தாவீதுனுடைய மனசுக்குள்ள சவுலை குறிச்சு எந்த வருத்தமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. ஏன் எந்த வருத்தமும் இல்லை அப்படின்னா, அவன் மனசுல ஸ்ட்ராங்கா ஒன்ன பிக்ஸ் பண்ணிட்டான். அவன் அல்ல, சவுல் ராஜா அல்ல, ஆண்டவர் என்ன உருவாக்குறதற்காக இவன் என்ன வருத்தப்படுத்துறான். நான் இந்த இடத்துல இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாருக்கும் தீர்க்க தரிசனமா சொல்றேன். பிரதர், உங்களை உங்க மனைவி வருத்தப்படுத்துறாங்களா? சிஸ்டர், உங்க கணவனார் உங்களை வருத்தப்படுத்துறாங்களா? உங்க மாமியார் மாமனார் உங்களை வருத்தப்படுத்துறாங்களா? உங்க குடும்பத்துல இருக்கிற ஏதோ ஒரு நபர் உங்களை ரொம்ப மனசை காயப்படுத்தி உங்க மனசை உடைக்கிறாங்களா? உங்களுக்கு அவங்க மேல எந்த வருத்தமும் வேணாம். ஆண்டவர் உங்களை அழகாய் உருவாக்குகிறார். ஆண்டவர் அவங்க அவ்வளவு நான் சொல்றேன், தாவீதுனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவனை அப்படிப்பட்ட மனிதர்கள் மூலமாய் கர்த்தர் அவன் வருத்தப்படுத்தினது எல்லாமே வந்து அவனை மோல்டு பண்ணிருச்சு, அவனை உருவாக்கிருச்சு. யோசேப்பை குறித்து கூட நான் என்ன நம்புவேன் அப்படின்னா, அவன் தன்னுடைய சகோதரர்கள் மேல எந்த வருத்தமும் இல்லைன்னு சொல்றதற்கு காரணம், அவன் மைண்ட்ல சரியா பிக்ஸ் பண்ணிட்டு இருந்தான். நீங்க எனக்கு தீமைக்காக இதை செய்தாலும் தீமைக்காக செய்தாலும் இன்றைக்கு இவ்வளவு பெரிய பொறுப்புல நான் வந்து இந்த ஊர்ல தனியாக இந்த இடத்துல இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னா, உங்க கூட இருந்திருந்தா, நீங்க என்ன வருத்தப்படுத்தாம இருந்திருந்தா கண்டிப்பா எனக்கு இவ்வளவு பெரிய தைரியம் வந்திருக்காது. வேதம் சொல்லுது, யோசேப்பை பொறுத்த அளவுல அவருடைய தகப்பனார் வந்து அவனை ரொம்ப அதிகமாய் கேர் எடுத்துட்டார். அவனை அவனை வந்து எல்லாரை விட அதிகமாய் பாசம் காண்பித்தார். அவனுக்கு பல வர்ண அங்கி அவனுக்கு தச்சு கொடுத்தாராம். அப்போ ஒரு ஸ்பெஷல் கேரோட தான் அவன் இருந்தான். ஒருவேளை தன்னுடைய தகப்பனாரோடு கூட இருந்திருந்தாருன்னா நிச்சயமா சொல்றேன், அவனை யாருமே காயப்படுத்தியிருக்க முடியாது. அவன் காயப்படுத்தல அப்படின்னா அவன் உருவாய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறையும். நான் நம்புறேன், இன்னைக்கு கூட நமக்கு நமக்கு நம்முடைய உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்ப அதிகமா ஜெபிச்சீங்க தெரியுமா? நீங்க எப்ப ஆண்டவருடைய சமூகத்துல அதிகமா அழுதீங்க தெரியுமா? நீங்க எப்ப அதிகமா ஆண்டவரிடத்துல நெருங்குனீங்க தெரியுமா? யார் உங்களை அதிகமாய் காயப்படுத்தினாங்களோ அப்பதாங்க நீங்க ஆண்டவர் ரொம்ப நேசிங்க.
உண்மைதானே? உண்மைதானே? அப்பதான் ஆண்டவரை விடாப்பிடியா தேடுனீங்க. அப்பதான் ஆண்டவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஆண்டவர் மேல உங்களுக்கு அப்பதாங்க பாசம் வந்துருச்சு. அப்பதான் பைபிள்ல வசனங்களை நீங்க ருசிக்க ஆரம்பிச்சீங்க. அது வரைக்கும் அதே பிரசங்கம், அது வரைக்கும் அதே வார்த்தையை நீங்க கேட்டீங்க. ஆனா அது உங்க மனசுக்குள்ள போகவே இல்லை, உங்க இருதயத்துக்குள்ள போகவே இல்லை. ஆனா ஒருத்தன் உங்களை காயப்படுத்தினா பாருங்களேன், காயப்படுத்தின அடுத்த வாரம் நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்குள்ள போகும்போது அந்த வார்த்தை உங்களுடைய இருதயத்துக்குள்ள அப்படியே போயிருச்சு. நீங்க அப்படியே ரிசீவ் பண்ணீங்க. அந்த வார்த்தை உங்களுடைய கண்களுக்கு முன்பாக இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. சோ இப்போ சொல்லுங்க, நீங்க அந்த மனுஷன் மேல வருத்தம் வைக்கிறது தவறல்லவா? அந்த மேல அந்த மனுஷன் மேல வருத்தத்தை வச்சிருந்தீங்கன்னா அவங்கள ஒரு நாளும் நீங்க மன்னிக்கவே முடியாதுங்க. நீங்க அவங்களத்துல ஒப்புரவாகவே முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒப்புரவாகுதல் அப்படின்னு சொல்றது வந்து திரும்ப நீங்க போய் கொஞ்சி குலாவுங்கன்னு சொல்ல வரல. ஆனா கசப்பு இல்லாம இருங்கன்னு தான் சொல்றேன். கசப்பு என்கிறது வேதம் சொல்லுகிறது, கசப்பு என்கிறது ஒரு வேர். கசப்பு என்கிறது வேர். அது இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்கவும், நீங்க நீங்க ஆயிரம் ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், ஊழியம் செய்யறவங்களா இருக்கலாம், ஆனா கசப்போட ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க போய் நிற்கவே முடியாது. அதான் நேற்றைக்கு சொன்னேன் இல்ல, ஆண்டவர் காணிக்கைய கூட அங்கீகரிக்க மாட்டாரு. சிஸ்டர் பிரதர், உங்க காணி உங்க ஜெபம் ஆண்டவருக்கு அருவருப்பா இருக்குது, ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ கசப்போட வந்துட்டு ஆண்டவரே கல்வாரி சிலுவையில அத்தனை வேதனைப்படுத்தி அவரை அவ்வளவு சித்திரவதை செஞ்சவங்களை கூட கர்த்தர் அந்த இடத்துல மன்னிச்சிட்டாருங்க, மன்னிச்சிட்டார். சோ நீங்க ஒப்புரவாங்க. நீங்க ஒப்புரவாகாததற்கு ஃபர்ஸ்ட் ரீசன், முதல் காரணம் என்ன அப்படின்னா, உங்க மனசுல அவர்களை அவர்கள் உங்களை ரொம்ப காயப்படுத்தினதாய் நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கிறீங்க. அவங்க உங்களை ரொம்ப வருத்தப்படுத்திட்டாங்க. அவங்கள குறித்து ஒரு பெரிய வருத்தம் உங்க மனசுல இருக்குது. அந்த வருத்தத்தை எடுத்து தூர போட்டுருங்க, தூர போட்டுருங்க. யாரை குறிச்சும் வருத்தம் வேண்டாம். ஒரு அருமையான ஒரு ஊழியர் ரொம்ப அழகாய் ஒரு சாட்சியை சொன்னார். ரொம்ப ஆச்சரியமா நல்ல சாட்சியா இருந்துச்சு. இது நடந்த சம்பவம். இது ஒரு ஒரு மனுஷன் வந்து வெளிநாட்டில இருந்து நிறைய அதிகமாய் வேலை செய்து செய்து தன்னுடைய மனைவிக்கு பணத்தை அனுப்பி கொண்டே இருந்தார். ஆனால் அவர்கள் வந்து அதை ஊதாரித்தனமாய் அந்த பணத்தை செலவு செய்து தங்களுடைய வீட்டை விட்டு அவர்கள் வந்து ஒரு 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 தவறான ஒரு வாழ்க்கையை தேர்ந்து கொண்டு வீட்டை விட்டே போனார். ஆனா இவர் அனுப்புற எல்லா பணத்தையும் வாங்கி வாங்கி அவங்க வந்து செலவு செஞ்சாங்க. நான் வர்றேன்றது லெட்டர் போட்டாரு, எந்த பதிலும் இல்லை. இவரே வந்தார், ஏர்போர்ட்ல இறங்கினாரு, திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு வந்தார். ஆனா தான் குடியிருந்த அந்த வீட்டுல மனைவி இல்லை, வேற ஒருத்தங்க தான். எங்கன்னு கேட்டா அவங்க தெரியாது, எப்போவே காலி பண்ணிட்டாங்கன்னா. ஸ்ட்ரைட்டா அவங்க மாமனார் வீட்டுக்கு போனார். என்னாச்சு அவ என்னாச்சு, எங்க இங்க வந்துட்டாள் அப்படின்னு கேட்டா, ஐயோ இங்க வரலன்னு சொல்லி அந்த வீட் அந்த மாமனார் வந்து ஒரு கட்டு பணத்தை தூக்கி அவர் மேல போட்டுட்டு, நீ இந்த பணத்தை எடுத்துட்டு போயிரு, அது எனக்கு புள்ளையே கிடையாது, அவளை நான் மறந்துட்டேன், அது உனக்கு மனைவியாகவும் இனி கிடைக்க மாட்டேன், எங்க போனா என்ன பண்ணான்னு தெரில அப்படின்னு சொன்ன உடனே இவருக்குள்ள பயங்கரமான கசப்பு வந்துருச்சு. மனசுக்குள்ள ரொம்ப காயப்படுத்திட்டார். சார், இத்தனை ஆண்டு இந்த மனைவிக்காக உழைத்து கொடுத்ததை இப்படி பண்ணிட்டு நம்மை விட்டு தெரியாமலே போயிட்டாளேன்னு சொல்லி ஸ்ட்ரைட்டா போய் ஒரு பெரிய அருவா, அவராகவே அந்த அருவாவை அடிச்சு அதை வாங்கி ஒரு பெட்டிக்குள்ள வைத்து அதை சுமக்க ஆரம்பிச்சார். என்னைக்காவது ஒரு நாள் அவளை நான் பார்ப்பேன், பார்க்கும்போது அவளை வெட்டி வெட்டிட்டு கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போவேன்னு ஒரு முடிவு எடுத்தார். அந்த பெட்டியை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல அலைஞ்சாராம். தன்னுடைய மனைவியை கொல்லணும் கொல்லணும்னு தேடி கண்டுபிடிக்க முடியல. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த மூக்குல வாயில வந்து அடிக்கடி பிளட் வர ஆரம்பிச்சு. டாக்டர் இடத்துல போய் சொல்லி பார்த்தா டாக்டர் வந்து அவரை செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு வியாதியும் இல்லைன்ட்டாங்க. ஆனா அவருக்கு பிளட்டு தும்முனா பிளட் வந்துடும், அப்படியே கொஞ்சம் இது பண்ணா மூக்குல ரத்தம் வந்துடும். ரொம்ப ஆள் உடஞ்சிட்டாரு. ஒரு நாள் ஒரு திருச்சபைக்கு போனார். இந்த திருச்சபைக்கு போய் பாஸ்டரை பார்த்து, இந்த மாதிரி எனக்கு இருக்கு, நீங்க எனக்காக ப்ரேயர் பண்ணுவீங்களான்னு பாஸ்டர் ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணோன்னா ஆண்டவர் அந்த பாஸ்டருக்கு வெளிப்படுத்தினாராமா, இவனுக்கு இது வியாதி கிடையாது, இவருக்கு இவருடைய மனசுக்குள்ள ஒரு பெரிய வருத்தம் உள்ளுக்குள்ள இருக்குது, அதை மற மறந்தாதான் இவருக்கு விடுதலை அப்படின்னு. உடனே பாஸ்டர் கேட்டார் அவரை பார்த்து, உங்களுக்கு யாருக்கையாவது யாருடைய மனசுல யாரை குறிச்சாவது உங்களுக்கு வருத்தம் இருக்கான்னு கேட்டிருக்காரு. உடனே இவர் ஷாக் ஆயிட்டார். ஆமா ஃபாதர், ஆமா அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய பெட்டியை திறந்து காமிச்சாராமா. உள்ள ஒரு அருவா இருந்துச்சாம், அவருடைய ட்ரெஸ்ஸோட சேர்ந்து ஒரு அருவா. அவர் சொன்னாராமா, இந்த அருவா வந்து என் மனைவிக்காக செஞ்சது, என்னைக்காவது ஒரு நாள் அவளை பார்ப்பேன், அவளை வெட்டணுன்றதுக்காக நான் வச்சிருக்கிறேன், எனக்கு ரொம்ப துரோகம் பண்ணிட்டா அப்படி, என் மனசுல அந்த காயத்தை மட்டும் யாரால ஆற்றவே முடியல, ஆற்றவே முடியல. உடனே பாஸ்டர் சொன்னாரா, இல்ல நீங்க மனசார அதை மன்னிச்சே ஆகணும், நீங்க அந்த காயத்தை எடுத்து போட்டே ஆகணும். இல்ல பாஸ்டர், என்னால அந்த காயத்தை எடுத்து போட முடியாது. ஆனா பாஸ்டர் கவுன்சிலிங் கொடுத்து கடைசியில அந்த மனுஷன் மனம் திரும்பி, சரி என் மனைவியை மன்னிக்கிறேன், என் மனைவி செஞ்ச எல்லா துரோகத்தையும் நான் மறக்கிறேன், நான் மறக்கிறேன், பரவாயில்ல ஸ்தோத்திரம், ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒப்பு கொடுத்து அவருக்கு பரிபூர்ணமான விடுதலை கொடுத்தார். ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்து இன்றைக்கு ஒரு சென்னையில ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்க நம்ப மாட்டீங்க, இப்படிப்பட்ட எத்தனை குடும்பங்கள் உடைந்து கிடக்கிறதோ பலாயிரக்கணக்கான குடும்பத்திற்கு அவருடைய வாழ்க்கை இன்னைக்கு சாட்சியா இருக்கு.
நல்ல ஊழியத்தை செய்கிற ஒரு தேவ மனுஷனா மாறுறான். நான் நம்புறேன், அந்த தேவ மனுஷன் இப்ப சொல்றாரு, என் மனைவி என் மனசை உடைச்சதுனால்தான் இன்னைக்கு நிறைய பேருடைய காயங்களை ஆற்றுறதற்கு ஆண்டவர் என்னை பயன்படுத்துறார். அது வரைக்கும் மன உடைவுனா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் மனைவி மனைவி மனசு உடைச்சதுனால தான் நான் கர்த்தர் சமூகத்துல வந்தேன். நான் அழுதேன், நான் ஜெபம் பண்ணேன், இன்னைக்கு ஊழியக்காரனா இருக்கிறேன். அதனால அவங்க மேல இப்பொழுது எந்த வருத்தமும் எனக்கு இல்லை. அதைத்தான் யோசேப்பு இந்த இடத்திலே சொல்லுகிறான், என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதற்காக நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாகவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் உங்களுக்கு முன்னே என்னை அனுப்பினார். எனக்கு தெரியும், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருக்குள்ள கணவனாரை குறிச்ச பெரிய வருத்தம் இருக்குது, மனைவியை குறிச்ச பெரிய வருத்தம் இருக்குது, பிள்ளைகளை குறிச்ச பெரிய வருத்தம் இருக்குது. நான் இப்படி செஞ்சேனே பாஸ்டர், நான் இப்படி பண்ணுனேனே பாஸ்டர், ஆனா ஏன் இவங்க இப்படி பண்றாங்க, ஏன் இப்படி துரோகம் பண்றாங்க, என்னால தாங்கவே முடியல. உடஞ்சு போன உள்ளங்களை நிறைய பேரை பார்க்கிறேன். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு என் மூலமா உங்களுக்கு வார்த்தையை கொடுக்கிறார். சகோதரி, உன் இருதய திடப்படுத்து, சகோதரனே உன் இருதயத்தை திடப்படுத்து. அவங்க மனுஷங்கள் தான், அவங்க உடைப்பாங்க. ஆனா கர்த்தர் ஒரு நாளும் உன் இருதயத்தை உடைக்கவே மாட்டார். அவங்க உங்க இருதயத்தை உடைச்சது நல்லதுதான். அதனால ஆண்டவர் உங்களை உருவாக்கி இருக்கிறார். உங்களை மனுஷன் யாருன்றதை கற்றுக் கொடுத்தினார். அவங்க உங்களை மனசை காயப்படுத்தினதுனால தான் இன்றைக்கு ஆண்டவர் இவ்வளவு தூரம் உங்களை உயர்த்தி வச்சிருக்கிறார், உயர்த்தி வச்சிருக்கிறார். அதனால இப்போ மனுஷங்க எல்லாம் வருத்தப்படுத்துறதை நினைச்சு ஏன் என்ன இவங்க இப்படி வருத்தப்படுத்துறாங்கன்னு நினைக்க வேண்டாம். ஆண்டவர் ஆண்டவரிடத்துல நெருங்குவதற்காக தான் அதை அனுமதிச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. சோ நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை ஒப் ஏன் ஒப்புரவாகிறதுக்கு தாமதம் பண்றாங்கன்னா, மனுஷனை குறித்த வருத்தத்தை நம்ம நம்ம மேல வச்சிருக்கிறார். வேணாம், நான் சொல்றேன், நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க எது வேணாலும் தாங்கிக்கலாம், எது வேணாலும் தாங்கிக்கலாம். அதான் நமக்கு பலன். என் வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். நான் வந்து இந்த திருச்சபையை நடத்தி கொண்டிருக்கிறேன். கர்த்தருக்கு முன்மா கர்த்தருக்கு உண்மையா முழு இருதயத்தோட சொல்றேன். என்னை இப்படி நல்லவன் என்று காண்பிக்கிறதற்காக அல்ல. எதுல நான் வந்து அசால்ட்டா இருக்கணும் இல்லையோ, ஊழியத்துல வந்து அசால்ட்டா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். ரொம்ப சின்சியரா அதற்காக தூக்கத்தை கூட விட்டுருவேன், அதற்காக ஃபேமிலியை கூட கொஞ்சம் வெளியே போறதை கூட அவாய்ட் பண்ணிக்குவேன், எல்லாத்தையும் விட்டுருக்கேன் தவிர. ஆனா ஊழியத்தை வந்து, ஏன்னா பைபிள் சொல்லுது இல்ல, கர்த்தருடைய ஊழியத்தை அற்ப அற்பமாய் செய்யக்கூடாது, அவன் சபிக்கப்பட்டவன் ஆயிடுவான் அப்படின்றதுக்காக ஊழியத்தை குறித்து எப்பவுமே எனக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அது கர்த்தர் பார்க்குறார், கர்த்தருக்கு செய்கிற சேவை நம்ம கிளியராக செய்யணும். எல்லாமே அப்படிதான். ஒரு ரூபா பணம் கூட ஒவ்வொரு நாளும் என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணும்போது அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவேன், இது கர்த்தர் பணம், கர்த்தர் கொடுத்தது, கர்த்தர் நமக்கு கொடுத்தது. என் வாழ்க்கையில அப்படிதான், இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான். அப்போ ஒரு நாள் எனக்கு என்னை ஒரு ஒருத்தர் வந்து தனியாக கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு தகப்பனும் ஒரு மகன், ரெண்டு பேருமே. அது கூட்டிட்டு போய் ரொம்ப பேசினாங்க, நிறைய பேசினாங்க. நானும் வந்து அவங்கள்ட்ட பேசிட்டே இருக்கும்போது என் மனசுல வந்து, சே இவங்க இவ்வளோ பேசிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமைதி ஆயிட்டேன். நான் ரொம்ப அமைதியாயிட்டேன். அவங்க ரொம்ப பேசிட்டாங்க. அப்போ அவங்க முடிச்சுட்டு போகும்போது அவங்கள பார்த்து கே கேட்டேன், இத்தனை நாள் என் கூட இருந்தீங்கல்ல, என்கிட்ட ஒரு நல்ல விஷயத்த கூட நீங்க பார்க்கவே இல்லையான்னு கேட்டேன். உங்களுக்கு உங்களை உங்களுக்கு கத்துக்கிறது மாதிரி நான் முன்னோடியா உங்களுக்கு இருந்தது இல்லையான்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார் என்னை பார்த்து, ஆமா ஆமா இருந்தீங்க, எப்படி இருந்தீங்க தெரியுமா? எப்படி ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களை உங்கள் உங்கள்கிட்ட நான் கத்துக்கிட்டேன். இப்படி ஊழியம் செய்யவே கூடாதுன்னு உங்கள்கிட்ட கத்துக்கிட்டேன். நீங்க ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிள், நீங்க ஒரு தவறான எக்ஸாம்பிள். மனசு உடஞ்சிட்டேன், நான் ரொம்ப உடஞ்சிட்டேன். போய் கர்த்தர் சமூகத்துல உட்கார்ந்தேன். என்ன உள்ள அவங்க அப்படி திட்டிட்டு இருக்கும்போது வெளியே ரெண்டு மூணு பேர் கேட்டு தான் இருந்தாங்க. அவங்களே வந்து, பாஸ்டர் என்ன நான் ஏதாவது பேசட்டுமான்னு கேட்டாங்க. நீங்க ஒன்றும் பேச வேணாம், விட்டுருங்க. இந்த காரியம் என்னை ரொம்ப காயப்படுத்திச்சு, ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். பல நாட்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது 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 ஒரு ஒரு ரெண்டு மாதம் தாண்டினுச்சு. ஒரு ஊழியர் கூடுகையில் ஆண்டவர் எனக்கு பேசுறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அவ்வளோ பெரிய ஊழியர் கூடுகையில் அதான் ஃபஸ்ட் டைமாக பேசுகிறேன். எனக்கு அப்போ இந்த மீடியாவை பற்றி இதெல்லாம் பற்றி ஒரு பெருசாக எல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் போய் என்னுடைய ஊழிய அனுபவத்தை எல்லாம் பேசி சாட்சி எல்லாம் பேசி முடித்து கொண்டு வரும்போது உண்மையிலே ஆண்டவர் நல்லவர். ஆயிரக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்களுக்கு எங்க நாங்கள் வந்து ஊழியத்தில் ரொம்ப பூஸ்ட் ஆயிட்டோம், ஆண்டவர் எங்களை வந்து என் கூட இருக்கிறான்றது. நிறைய சாட்சிகள், நிறைய சாட்சிகள். அப்பதான் நான் நினைச்சேன், அந்த மனுஷனை மன்னிச்சிட்டேன், சரி ஓகே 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 ஓகே. அப்பதான் தெரிஞ்சு அந்த மனுஷன் என்ன வருத்தப்படுத்தினது தீமைக்கு இல்லைங்க, அவர் என்னை வருத்தப்படுத்தினதுனால தான் நான் ஆண்டவரை ரொம்ப நெருங்கினேன். நான் ஒரு தவறான எக்ஸாம்பிள் ஆண்டவரே, நான் ஒரு தவறான எக்ஸாம்பிள் ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிச்சிட்டே இருந்தேன். யாருக்குமே தெரியாது. ஆனா ஆண்டவர் சொன்னார், இல்லடா, இல்ல இல்ல இல்ல. இன்றும் ஆண்டவர் என்னை நடத்துறதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன். சோ இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு தேவன பிள்ளைகளே, மனுஷன் உங்களை ரொம்ப வருத்தப்படுத்திட்டாரோ, நீங்க எல்லாத்தையுமே அவருக்காக விட்டீங்க, அவங்களுக்காக விட்டீங்க, ஆனா இன்னைக்கு அவங்க உங்களை ரொம்ப வருத்தப்படுத்துறாங்களோ, ஆண்டவர் சொல்றாரு, அவர் மனுஷன் தானே, வருத்தப்படுத்த தான் செய்வாங்க. நீ மனுஷனை அளவுக்கு அதிகமாய் நேசித்தது தவறு தான், அளவுக்கு அதிகமா ஆண்டவரை விட அதிகமா பாசம் வச்சது தப்பு தான். அவங்க மனுஷன்றதை நிரூபிச்சிட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவங்கள மன்னிச்சிருங்க, அது அந்த வருத்தத்தை எடுத்து போட்டுருங்க. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள நீங்க வேரூன்றி இருக்கிறீங்க. உண்மைதானே? ஹல்லேலூயா.